12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 5.5 கணக்கு எண் 2. ஒரு 4 வழி சாலைக்கான மலை வழியே செல்லும் சுரங்கப்பாதையின் முகப்பு ஒரு நீள்வட்ட வடிவமாக உள்ளது. நெடுஞ்சாலையின் மொத்த அகலம் முகப்பு இல்லாமல், முகப்பு கிடையாது, மொத்த அகலம் 16 மீட்டர். சாலையின் விளிம்பில் சுரங்கப்பாதையின் உயரம் 4 மீட்டர். உயரமுள்ள சரக்கு வாகனம் செல்வதற்கு தேவையான அளவிற்கும் முகப்பின் அதிகபட்ச உயரம் 5 மீட்டராகவும் இருக்க வேண்டுமெனில் சுரங்கப்பாதையின் திறப்பின் அகலம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கொஸ்டின். இது ஒரு சுரங்கப்பாதையை செல்வதற்கான குடைந்து எடுக்கப்பட்ட ஒரு நீள்வட்டம் வடிவமுள்ள ஒரு பாதை. இதனுடைய மொத்த நீளம் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்கிறது 16. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது முகப்பு அல்ல அப்படின்னா இதுலேருந்து இது வரைக்கும் கிடையாது. இந்த 16ங்கிறது, இந்த 16ங்கிறது இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இந்த இடைக்கும் இது வரைக்கும் இருக்கிறது தான் 16 மீட்டர். அதாவது இந்த பக்கம் 8 மீட்டர், இந்த பக்கம் ஒரு 8 மீட்டர். அதே நேரத்தில் 4 மீட்டர் உயரமுள்ள சரக்கு வாகனம் செல்வதற்கு தேவையான அளவிற்கு முகப்பின் அதிகபட்ச உயரம், இதில் அதிகபட்ச உயரம் எவ்வளோன்னா 5 மீட்டர். அதிகபட்ச உயரம் 5 மீட்டர் அதிகபட்சம். முகப்பு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4 மீட்டர். இந்த பக்கம் ஒரு 4 மீட்டர், இந்த பக்கம் ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்கும், 4 மீட்டர். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு இடத்துல வந்து பாயிண்டை நம்ம வந்து நோட் பண்ண போகிறோம். ஒன்று இந்த இடம், மொத்தம் 16, இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 8. இதுலேருந்து இது எவ்வளோ தூரம் இருக்கும்? எக்ஸ்ஹெச், இது எக்ஸ்ஹெச், ஒய்ஹெச். இது எக்ஸ்ஹெச்சில் எவ்வளோ தூரத்தில் இது இருக்கும் அப்படின்னா மொத்தம் 8 மீட்டர் தூரத்தில் தான் இந்த சுவர் இருக்குது. இது எக்ஸு வந்து இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா 8ன்னு வரும். இதே ஒய் என்ன வரும்னா 4, 8, 4. அடுத்தது இதுலேருந்து இது வரைக்கும் இந்த நீள்வட்டம் ரெண்டு பக்கமும் இருக்கும் இல்லையா, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது உயரம் 5, இன்னொரு 5 இருக்கும், ரெண்டும் சேர்ந்தது தான் 10ன்னு இருக்கும். இந்த 10 அப்படிங்கிறது தான் என்னன்னா 2B.
2b equal to அப்படின்னு வரும். ஆனால் இங்கே இது ஒரு பி, இது ஒரு பி, நமக்கு மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே கிடையாது, ரோட்டுக்கு கீழே எதுவும் கிடையாது. அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடியது மட்டும்தான். அதற்கு பேர் என்னென்னா பி. பி எவ்வளோன்னா 5 மீட்டர். அவங்க கணக்கில் கேட்டிருக்கிறது சுரங்கப்பாதையின் திறப்பின் அகலம். திறப்பின் அகலம் எவ்வளவாக இருக்கும், இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு கேட்டிருக்காங்க. இது எப்படி பி அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவுக்கு ஏன்னு பேர். இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு ஏ. அதே போல் இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவும் ஏ தான். அப்போ நமக்கு தேவை எவ்வளோன்னா இது ஒரு ஏ, இது ஒரு ஏ அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது 2a. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அளவு 2a. நீள்வட்டத்தின் சமன்பாடு x square by a square plus y square by b square equal to 1. இப்போ கணக்கில் நமக்கு எது எது கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. பி எவ்வளவு? 5. ரைட். அடுத்தது இந்த பாயிண்ட் எடுத்துக்கிறோம். எது? 8, 4. இந்த 8, 4ங்கிறது எதில் இருக்குன்னா இந்த நீள்வட்டத்தின் மேலே தான் இருக்குது. அதனால் நீள்வட்டத்தின் மேலே அப்படின்னா இந்த சமன்பாட்டில் 8, 4, 8, 4 அப்படிங்கிற புள்ளியை எதில் நம்ம பிரதியிடுறோம்னா எக்ஸுக்கு பதிலாக 8, ஒய்க்கு பதிலாக 4ன்னு பிரதியிட்டால் நமக்கு கிடைக்கிறது 8 ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர் 4 ஸ்கொயர் பை பியோட மதிப்பு தான் தெரியுமே, 5 ஸ்கொயர் ஈக்குவல் டு 1. இப்போ 8 ஸ்கொயர் எவ்வளவு? 64 by a square equal to இந்த 1, இந்த ப்ளஸில் இருக்கிறத அந்தாண்ட கொண்டு போயிடுவோம். அப்போ என்ன ஆகிடும்? மைனஸ் ஆகிடும். 4 ஸ்கொயர் எவ்வளவு? 16. 5 ஸ்கொயர் 25. மீசிம 25 எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு குறுக்க பெருக்கிறோம். 25 மைனஸ் 16. 25இல் 16 போயிடுச்சுன்னா 9 வகுத்தல் 25. இந்த பக்கம் என்ன இருக்குது? 64 பை ஏ ஸ்கொயர். 64 பை ஏ ஸ்கொயர். இப்போ என்ன செய்ய போகிறோம்? அப்படியே தலைகீழ மாற்றுவோம். தலைகீழ மாற்றினோம்னா ஏ ஸ்கொயர் பை 64, இதை தலைகீழ மாற்றினா 25 பை 9. அடுத்த ஸ்டெப்பில் ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 64 இங்கே கொண்டு போயிடும். ஏற்கனவே 25 பை 9, இந்த 64 இங்கே வந்தால் இன்ட்டு 64. இது ஏ ஸ்கொயர். ஏ அப்படின்னா ரூட் எடுக்கிறோம். ரெண்டு பக்கமும் ரூட் எடுத்தோம்னா இங்கே ஏ வந்துடும். இங்கே ரூட் எடுத்தால் 25க்கு 5, 9க்கு 3, 8 8 64, அதனால் இது 8.
A equal to I 8 40/3. நமக்கு தேவை எவ்வளவு? 2A. 2 ஏனா 2 இன்ட்டு 40/3 ஈக்குவல் டு 80/3. 80/3. 80 வந்து வகுக்கணும். எதால்? 3ஆல். 2 3 6, மிச்சம் 2, 20. 20இல் எத்தனை 3 இருக்குன்னா 6 3 18, மிச்சம் 2. ஒரு சைபர் சேர்த்துக்கிட்டு ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ எத்தனை 3 வரும்னா மறுபடியும் 6 3 18, மறுபடியும் 2, அப்படியே போய்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி 6 வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம 26.6 மீட்டர். இதுதான் நமக்கு தேவையான அந்த முழு திறப்போட நீளம். எது? இந்த கடைசியிலேருந்து ஆரம்பித்து இந்த கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய முழு திறப்போட நீளம். 2A equal to எவ்வளோன்னா 26.6 மீட்டர். ஓகே.